Hi friends, welcome to Trending Topics. நம்ம பார்க்க போனால் தனுஷனோட லேட்டஸ்ட் கிளிக் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்குல்ல குபேரா திரைப்படத்துக்காக. ஸோ அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் பிக் வந்து பார்த்தீங்கன்னா லீக்காக இருக்குது. ஸோ அது வந்து பார்க்கவே சூப்பராக இருக்காப்புல. தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா க்யூட்டாக சாமிங்காக வந்து பார்த்தீங்கன்னா இளமையாகவே இருக்கார். 20 வயசு பையன் மாதிரி தான் இருக்காப்புல. அதோடு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாலையும் மலையாள சினிமாலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பியூட்டி ஸ்டீரியோ டைப்பை உடச்ச ரெண்டு நடிகர்களை வந்து பேசியிருக்காங்க. இதில் பியூட்டி ஸ்டீரியோ டைப்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒன்றும் இல்லை, அழகுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருந்தால் வெள்ளையாக இருக்கணும், இந்த மாதிரி இப்படி இருக்கணும், அப்பியரன்ஸ் வச்சு மக்கள் ஜட்ஜ் பண்ணுவாங்க. அந்த ஸ்டீரியோ டைப் வந்து பிரேக் பண்ண ரெண்டு நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் ஃபஹத் ஃபாசில். இது வந்து கேரளா மக்கள் அதிகமாக பேசிகிட்டு இருக்க விஷயம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஹத் ஃபாசில் சார். ஃபஹத் ஃபாசில் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தி வழுக்க மாதிரி இருக்கும், ஓகேங்களா. அவர் வந்து ஹீரோவாக நடிக்கவே முடியாது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு நடிகனுக்கு முடி தான் மெயின். முடியலன்னா உன்னை ஹீரோவை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இவங்க மாதிரி முடி இருக்கணும், இவங்க மாதிரி முடி இருக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ஆக்டர்ஸ் வந்து கம்பேர் பண்ணிப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஃபஹத் ஃபாசில் சார் வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஆஃப் பால்ட்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பா ஹீரோவாக நடிக்கலாம், அவர் நடிச்சா ஹீரோவாக அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, நஸ்ரியாக்கு வந்து இவர் கரெக்டான பேரா அப்படின்னு மாதிரி நிறைய கேள்வி கேட்டாங்க. ஏஜ் ஃபேக்டர் ப்ளஸ் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா
வழுக்கையாக இருக்காரு, ஏகப்பட்ட விமர்சனங்கள் பண்ணியிருக்காங்க.
பண்ணிட்டு இப்போ ஃபஹத் ஃபாசில் சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக பார்க்குறானுங்க, ஒரு பெரிய லெவலில் பார்க்குறானுங்க. ஃபஹத் ஃபாசில் மனைவி தான் நஸ்ரியா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு கௌரவமாக பெருமையாக இருக்கும். ரீசன் என்ன, அப்படி ஒரு பெர்ஃபார்மராக ஆக்டராக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கலக்கியிருப்பார். ஒரு மனுஷனுக்கு முகம் தேவையில்லை, நீ வலிக்கையாக இருக்கேன்னு தேவையில்லை, நீ உன் டேலண்ட் இருந்தால் நீ சினிமாவில் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஹத் ஃபாசில் இருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா dhanush வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து அவர் ஒல்லியாக இருக்கார், ஒல்லியாக இருந்தால் ஹீரோ நடிக்க முடியாது, ஹீரோக்கு வந்து பாடி வந்து ரொம்ப முக்கியம், சிக்ஸ் பேக் முக்கியம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஒரு பிம்பங்களை வந்து பாலிவுட் சினிமாவும் கிரியேட் பண்ணியிருக்காங்க. கோலிவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணிட்டார். லைக் பிளாக் கலராக இருந்தால் ஹீரோ ஆக முடியாது அப்படின்ற விஷயத்தை வந்து சூப்பர் ஸ்டார் சார் பிரேக் பண்ணார். ஆனால் உடம்பு இருக்கணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா நீ உடம்பு ஒல்லியாக இருந்தாலும் சரி, குண்டாக இருந்தாலும் சரி, நீ வந்து ஃபிட்னஸாக இருந்தாலும் சரி, அப்பியரன்ஸ் மேட்ரு கிடையாது, உன்னோட நடிப்பு தான் மேட்ரு. நீ எப்படி நடிக்கிற, உன் டேலண்ட் என்ன, அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை மக்கள் வந்து புரிஞ்சு அதை லவ் பண்ணி அதை வந்து மேலே மேலே கொண்டு போய் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு ஸ்டார்டம் ஆக்டர் தனுஷ்னா இருக்காங்க. ஸோ ரீசன் வந்து உங்கள் அப்பியரன்ஸ் முக்கியம் இல்லை, நீங்கள் எப்படி இருக்கீங்க முக்கியம் இல்லை, உங்கள் டேலண்ட் இருந்துச்சுன்னா சினிமாக்குள்ளே சாதிக்க முடியும் அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த ரெண்டு நடிகர்கள் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா மோலிவுட் சினிமாஸ் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.